Chennai திருப்போரூர் அருள்மிகு கந்தசாமி திருக்கோயில் உருவாக்கியவர், திருப்பணி செய்தவர் சித்தர் சிதம்பரம் சாமிகள். சித்தர் சிதம்பரசாமியின் மானசீக சீடர், அவரை நேரில் பார்க்காமலேயே தவத்தில் தரிசனம் செய்தவர் மௌனசாமியுடைய தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு குரு பூஜை. சென்னை திருப்போரூர் கண்ணகப்பட்டு பேருந்து நிறுத்தம், சித்தர் சிதம்பரசாமி ஜீவசமாதி மற்றும் மடம் அருகில் சித்தர் மௌனசாமி ஜீவசமாதி மற்றும் மடம் உள்ளது. நன்றி, மகிழ்ச்சி.
திருப்போரூர் சிதம்பரசாமி ஜீவசமாதி மடம், அது பக்கத்தில் மௌனசாமிகள் ஜீவசமாதி இருக்குது. இது திருப்போரூர்லேருந்து வர வழி, இது வந்து கேளம்பாக்கத்துலேருந்து வர வழி. இந்த இடத்துல ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒன்று இருக்கும். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இந்த காவி வண்ணம் அடிச்சிருப்பாங்க. இதுதான் மௌனசாமிகளுடைய ஜீவசமாதி. இந்த சாமி பேசு.
வாங்குறாரு அவரா? அதான் கரெக்டாக அடிக்கிறார்.
பறிப்பு
பறிப்பு.
உள்ள இடம் இருக்குமா அம்மா?
ஹெச்டிஎஃப்சி பேங்க் பக்கத்தில் இருக்குது, வெளில இருக்குது. கட்டிடம். ஆ ஆ பார்த்து பார்த்து மெயின் ரோட்டில்.
அது அவ்வளோதான் வெளிச்சம். நீங்கள் ஜூம் பண்ணி எடுங்க, ஜூம் பண்ணி எடுங்க. அதுவா இது பாருங்க, அப்படி ஜூம் பண்ணி எடுத்தால் தான் வரும். இப்படி எடுத்தால் தான் வரும். வாங்க. கண்ணகப்பட்டு, திருப்போரூர், Chengalpattu district, Tamil Nadu, petrol bunk limited, Thiruporur.
அப்படி வெளியே போய் போங்க. இங்க பாருங்க, அப்படி போயிட்டு அப்படி போங்க.
அன்னதானம் நடைபெறுகிறது.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் ஜெய வடிவமெல்லாம் தரும் நெஞ்சில் நெஞ்சமெல்லாம் இனம் தரும் நலனமெல்லாம் தரும் அன்பர்.
நீ நவுந்துக்க நவுந்துக்க, அந்த பக்கம் நவுந்துக்க, பட்டன் நவுந்து.
பரவாயில்ல, ஏதோ ஒன்று எடுத்து ஒன்றும் இல்லாததுக்கு ஏதோ ஒன்று மேடையில் எடுத்து போட்டுட்டான். சிதம்பரம் சுவாமி ஜீவசமாதி, அது பக்கத்தில் இருக்குது மௌனசாமிகள் மடம். பார்க்குற தூரம்தான் குருநாதருடைய ஜீவசமாதி, பக்கத்துலேயே சீடருடைய ஜீவசமாதி.
ஐயா.
நன்றி நன்றி நன்றி.
இப்போதாங்க வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன் ஐயா.
ஆ பரவாயில்ல, நமக்கு இப்படியே எடுத்து அனுப்புங்க.
சரிங்க.
தேவைப்பட்டா பார்த்துக்கலாம்.
பஸ் ரூட்டு பழைய காலத்து கிணறு. கிணறு தண்ணி என்ன போகுது? ஹெச்டிஎஃப்சி பேங்க். நன்றி நன்றி. சொல்லுங்க, உங்கள் பேர் சொல்லுங்க.
தனலட்சுமி. சிவாய நம.
வீடுங்க?
பட்டாபுரம்.
ஆ, நன்றி நன்றி. உங்களுக்கு
நீங்க வடபழனிங்களா? நீங்களே தெரியுதா?
தெரியும் தெரியாது சுதா தெரியாதா?
மாலந்தூர்ல பார்த்தோம் நம்ம.
வணக்கம்மா வணக்கம்மா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? உட்காருங்க, அது இடம் காலி.
நாங்க நேர்மையா நின்னோம்.
ஆ,
இல்லை இவ்வளவு நேரம்.
ஆனில் தான் இருக்கு. என்ன வீடு
இதோ இருமா, இதோ இவர் இது எடுத்துட்டாங்க. இவருக்கு இது எடுத்துட்டாங்க.
நீ ஸ்ரீமத் மௌனசாமிகள் திருவுருவத்தை நம்ம ஸ்ரீமத் சிதம்பர சாமிகள் திருவுருவத்தை மௌனசாமிகள் வரைஞ்சி வச்ச முதல் ஓவியம் இதுதான். இந்த அடிப்படையில் தான் மற்றவங்களாம் வரைஞ்சிருக்காங்க. மௌனசாமிகள் சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. சுப்பிரமணிய சுவாமிகள், ஏகாம்பர சுவாமிகள், ஸ்ரீமத் ஏகாம்பர சுவாமிகள், ஸ்ரீமத் சுப்பிரமணிய சுவாமிகள். திருப்போரூர்லேருந்து கிளம்பாக்கம் வர வழி இந்த இடம் கண்ணகப்பட்டுன்னு பஸ் ஸ்டாப்பிங்கு. இங்கே வேம்படி விநாயகர் நம்ம திருப்போரூர் சிதம்பர சாமி தவம் செய்த இடம். இந்த இடத்துலேருந்து அவருடைய ஜீவசமாதிக்கும் திருப்போரூர் கந்தசாமி கோயிலுக்கும் ஒரு சுரங்கப்பாதை இருக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. வேம்படி விநாயகர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. Quick donation Tiruppur Vembadi Vinayagar.
வேம்படி விநாயகர் திருப்போரூர் சிதம்பரசாமி தவம் செய்த இடம். இந்த இடத்துலேருந்து அவருடைய ஜீவசமாதிக்கு ஒரு சுரங்கப்பாதை போகுது. திருப்போரூர் முருகன் கோயிலுக்கும் அந்த சுரங்கப்பாதை போகுது.
இங்கே இருந்தா.
ம் சிதம்பரசாமி ஜீவசமாதி உள்ளே போனீங்கன்னா அந்த சுரங்கப்பாதை பார்க்கலாம். அவர் இங்கே வந்துட்டு இப்படியே கந்தசாமி கோயிலுக்கு போவார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. வேம்படி விநாயகர் வேப்ப மரம். திருப்போரூர் கோயில் குளம்.
திருப்போரூர் கோயில் குளக்கரை அருகில் வசந்தபவன் ஹோட்டல் ஒன்று இருக்கும்.
இந்த இடத்துல குருஜி ஆவண தயாரிப்பு
அது பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. அனுமதி போய் டிக்கெட்.
இங்கே வந்து இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTuber Siddhar secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai, nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.